அன்பார்ந்த மக்களே, ஸ்ரீ ஆதி சங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் என்னும் பாடலை புலவர் ராமநாராயணன் தமிழாக்கம் செய்து கொடுத்த இப்பாடலை கே. Sargunan ஆகிய நான் பாடக் கேட்டு மகிழ வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். பொன்னிற வண்டுகள் மொய்க்கும் முகுழனன் மலர்போல் மாலவன் மெய்யெல்லாம் மகிழ்வால் சிலிர்த்தன. அவன் மார்பில் மகிழ்ச்சி துள்ள வளர்ந்திடும் திருவே. அலையுறும் எந்தன் மீதுன் கடைக்கண்ணிழைத்திடில் சேர்ந்திடும் நலன்கள் யாவுமே. நீலோத்பலம் நாடும் வண்டென நம் நெடுமால் முகம் காணும் அவாவில் தேவி சுழற்றினாள் கண்களை கீழ்மேலாய் அடுத்தடுத்து வேட்கையும் வெட்கமும் தோன்றின. விழிசேர் எழில் பார்வை எளியன் மேல் வீழ்ந்திடில் போதும் செல்வங்கள் யாவும் சேருமே. மேன்மையாய் போற்றும் நும் அடியார்க்கு வானுலகாளும் இந்திர வாழ்வினை இத்தரை மீதருளும் என் திருவே. அத்தனுக்கு அளவிலா இன்பமீயும் தேவி நின் திருவிழி சற்றே நம்மேல் தாவிடின் செல்வமொடு இந்திர பதவி கிட்டுமே. முகுந்தனின் மார்பில் தாங்கிடும் தாயே விழிகளில் பாதி மூடியும் திறந்தும் அழகனை பார்த்தனை அவன் வசம் ஆயினை. மாலுக்கு மோகமும் மகிழ்வும் தருமுந்தன் செயல் நிகர் விழிகளின் பார்வை என்மேல் கால்கொளின் செல்வ சுகமெல்லாம் சேருமே. மதுவெனும் அரக்கனை வென்ற மாயனின் மார்பில் தவழும் கழத்துவமணிதான் அம்மாலையின் நீலமணிகள் போலுன செம்மலர் செல்வியின் விழிகள். அப்பெருமகள் பார்வை பாவிமேல் வீசிடில் அரிய நலன்கள் யாவும் கூடுமே.
கைடவக் கொடியனை கொன்ற திருமால்திடம் சேர்மார்பில் மின்னெனத் திருமகள் ஒளி வீசி நின்றனள். பிருகுவம்சம் வழக்கிடும் அனைத்துலகத்தாயே எம்பிரான் மார்புரை எழில் சேர் திருவே எளியனுக்கு எல்லா நலன்களும் அருளுக. மதுவரக்கனை மாய்த்திட்ட மாயமன் மங்களங்களின் வாழ்விடமன்றோ. காதல் மன்மதன் காசினி வென்றான் மாதவனை வெல்ல மாறனுக்கருளிய தேவியின் மோகன பார்வை இன்றே பாவிமேல் அரை நொடிபட்டால் உய்வனே. கரும் மேகங்கள் மேல் குளிர்காற்று படின் பெருகிடும் மழையாம். அதுபோல் பாவியை நெருக்கிடும் பாவபனைகளின் மேல் தேவி நின் கருணை மழை பொழிந்தால் அடியனின் வறுமை ஓடிடும். நாராயணனின் உயிரே என் தாயே கருணை காட்டுவீர். முற்பிறவி வினைகளுக்கு ஏற்பம் உலகில் கற்றனல் மாந்த முத்திக்கு முயல்வர் திருமாலை மகிழ்விக்கும் திருமகளே நினதருள் பார்வை பட்டிடின் தொல்லை வினையுடை பாவிகள் முத்தி பெறுவரே. அடியனுக்கனைத்து நலன்களும் அருளுக. படைப்பில் வாணினி புறப்பதில் திருநீ துடைப்பதில் தோர்கனி தாரணி தாயே. மலைமகளாய் ஒரு காட்டி அருள் ஊட்டும், மலைமகளாய் ஒரு காட்டி அருள் ஊட்டும் மகிமை பெற்று மூவுலகும் காக்கும் பரமனின் பத்தினியே மகாலட்சுமியே பணிந்து போற்றி பரவினன் அடியேன். வேத விழுப்பொருளே நற்கருமப் பயனே ஆதி அழகுடை நற்குண குன்றே, ஆதி அழகுடை நற்குண குன்றே பராசக்தி வடிவே தாமரை திருவே நிறைவுடை தேவி.
புருடோத்துமராம் திருமாலின் பத்தினியே உம்மை அடியனேன் வணங்கினன் அருளுக. செந்தாமரை முகமுடையால் நீ பாற்கடல் தந்த பரம்பொருளி சந்திரனமுது உன் தனி சோதரர் பாற்கடல் மேல் பள்ளி கொண்டோனின் மனங்கவர் துணைவியாம் உன்னை நான் தொழுது துதிக்கிறேன் துணை புரிவாயே. தாமரை மலரை உன் தனி பொற்கரம் தாங்கியே நிற்கும் தாரணித்தாயே. தேவர்கள் முதல் அனைவருக்கும் அருளை வணங்கிடும் கருணை தாயே. திருமால் சக்தி அனைத்தும் பெற்ற தெய்வமே என் தனி என்பால் போற்றினேன் ஏற்பாய். பிருகு வம்ச தோன்றலே போற்றி போற்றி. திருமாலுடன் இருந்து காக்கும் தாயே மகாலட்சுமியே போற்றி போற்றி. மகிமை பெற்ற மேன்மை தாயே மலராசன திருவே தாமோதரன் மனங்கவ லட்சுமியே போற்றினேன். கண்கவர் ஒளி படைத்தாய் போற்றி. கமலமுகக் கண் படைத்தாய் போற்றி. சர்வமங்கல தாயே போற்றி. புவன இயக்க மூலமே போற்றி. தேவர் முதலோ துதிக்கும் தெய்வமே பெருமாளின் அன்பே போற்றி போற்றி. தாமரை அழகு கண்கள் பெற்ற தாமரை அழகு கண்கள் பெற்ற தேவரும் பிறரும் போற்றும் தேவி பல்வகை செல்வமீந்து மகிழ்வு நல்கினை அரியாசனம் தரும் சக்தினி தீவினை நீக்குமென் அன்னையே போற்றிடுகின்றேன் காத்தருள்க. முராரியின் இன்னுயிர் துணைவினி அருள்விழி பார்வை கேங்கி நின்று தியானம் செய்யும் அடியாருக்கு அனைத்து சம்பத்தும் அளித்திடும் தேவினி என்றோ உன்னை அடியேன் மனதால் அன்றி வாக்கால் உடலால் பணிகிறேன் போற்றி. பங்கையத்தாயே பரதேவதையே வெண்பட்டுடுத்தி வெண்மாலை சூடி பராசக்தி வடிவுடை பகவதி ஹரியாம் திருமாலின் அன்பே உயிர்கள் உள்ளமே அறியும் ஆற்றலே அரும் பொருளளிக்கும் தாயே எனக்கருள் புரிந்திடுவாயே. என் திசைகளிலும் கங்கை குடமேந்தி தென்மத யானைகள் வந்துமை நீராட்டும் பொற்குடத்தூநீர் வட்டிட அன்னை அற்புத காட்சி தருகிறார். அருமை சகநாதன் துணைவி கடலரசன் புதல்வி அகமுனை நினைந்து புலர்முன் பணிகிறேன் போற்றியே. பூவையே கமலக்கண்ணான் மகிழ்ச்சியே பாவியேன் வறிஞருள் மிக்க வரியன் யான் தேவி நின் அருள் முழுதும் பெற்ற பக்தனாதலின் உந்தன் கருணை மோதும் கடைக்கண் பார்வை சிறிது அடியன் மேல்பட அருள்வாய் அன்னாய். மூவுலகின்ற தாயே ஒளியாம் பிரம்மத்தினுருவாய் வந்த அழகு தேவி உன்னை இப்பாடலால் பரவி பணிவோருக்கு பன்னலமும் பெருகும் நற்குணமும் செல்வமும் வளரும் அறிஞர் போற்றும் அறிவும் நிறையுமே. அறிஞர் போற்றும் அறிவும் நிறையுமே. நிறைவுற்றது இப்பாடல்.
எவ்வளவோ சொல்லியாச்சு அவர்கிட்ட கடைசி முடிச்சிட்டு அடுத்த மாசம் ஃப்ரீயா இருப்பா, அடுத்த மாசம் நீ ஃப்ரீயா.